கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக கோவை இருகூர் பகுதியில் உள்ள கோவை மாநகராட்சி அரசு தொடக்கப்பள்ளிக்கு 14 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறைகள் கட்டப்பட்டு மாணவர்களுக்கு அர்ப்பணிக்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் இருகூர் தொடக்கப்பள்ளியில் இன்று கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் புதிய இரண்டு வகுப்பறைகள் கட்டப்பட்டு மாணவர்களின் பயன்பாட்டுக்காக அர்ப்பணிக்கும் விழா நடைபெற்றது. கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக சமூகத்தில் பின்தங்கிய ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, சமுதாய நலன் கருதி போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம், மருத்துவ உதவி, போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்க நிதி உதவி என பல்வேறு சமூக நலப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் இதன் ஒரு பகுதியாக கோவை இருகூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தில் கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக புதிய இரண்டு வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டது. ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய கட்டிடத்தை மாணவர்கள் பயன்பாட்டுக்கு அர்ப்பணிக்கும் விழா இன்று பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் தலைவர் பூனா சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் ஸ்ரீவித்யா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக இன்னர்வீல் கிளப் 320 மாவட்ட தலைவர் அனிதா நஞ்சையா கலந்து கொண்டு புதிய வகுப்பறைகளை திறந்து வைத்தார். இதுகுறித்து பூனா சதீஷ்குமார் கூறுகையில், கோயமுத்தூர் இன்னர்வீல் கிளப் சார்பாக பல்வேறு சமூக நலப்பணிகள் தொடர்ந்து செய்து வருவதாகவும், அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் கல்வியின் நலன் கருதி இந்த புதிய வகுப்பறைகள் துவங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். புதிதாக துவங்கப்பட்ட வகுப்பறைகள் ஸ்மார்ட் வகுப்பறைகளாக செயல்படும் விதமாக புதிய ஸ்மார்ட் டிவியும் வழங்கப்பட்டது என்றார். இந்த நிகழ்ச்சியில் இன்னர்வீல் கிளப் நிர்வாகிகள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஆசிரிய ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்னர்வீல் வந்து இது எங்களோட 100வது வருடம் இந்த வருஷம் எங்களுக்கு. ஸோ எங்களோட ஸ்பெஷல் இயர். எங்கள் கிளப்பில் மட்டுமே 100 பேர் இருக்கோம் மெம்பர்ஸு. இங்கே பிஏபி இருக்காங்க, பிடிசி இருக்காங்க, அனிதா ஸ்ரீனிவாஸ், கீதா பத்மநாபன் இருக்காங்க. ஸோ எங்கள் டீம் எல்லாருமே நிறைய ஒர்க் பண்ணணும் இந்த வருஷம். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் விமெனுக்காக பண்ணணும். ப்ளஸ் நாங்கள் கேர்ள் சில்ட்ரனுக்கு நிறைய பண்ணணும்னு ஒரு 70 சில்ட்ரனுக்கு நாங்கள் எஜுகேஷனல் ஃபீஸ் மட்டும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் நாங்கள் இந்த வருஷம். ஸோ நாங்கள் பெடஸ்ட்ரியன் கிராசிங் பண்ணியிருக்கோம், நம்ம சிட்டிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி காந்திபுரமில். அண்ட் இது எங்களோட மேஜர் ப்ராஜெக்ட், 14 லேக் ப்ராஜெக்ட் இது. இது இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப நாளாக கிளாஸ் ரூம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் இதை எப்படியாச்சும் நாங்கள் கட்டி முடிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்பான்சர்ஷிப்பில் ஒர்க் பண்ணி and we have done a good job. எங்கள் டிஸ்ட்ரிக்டோட டிசி வந்திருக்காங்க எங்களுக்கு இந்த தடவை ஓப்பனிங்க்கு. அண்ட் எங்களோட டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சேர்மன் ஜாகிருதி அஸ்வினும் வந்திருக்காங்க எங்களுக்கு இன்னைக்கு. So we are very proud and we are inaugurating today with the help of Vidya Prabha. அவங்க வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அவங்க நிறைய எங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் 3 மாதத்தில் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும்னு சொல்லி நாங்கள் முடிச்சு கொடுத்துட்டோம். எங்களுக்கு இது பெரிய ஒரு ப்ராஜெக்ட். ஏன்னா ஆஸ் அ லேடிஸ் ஆர்கனைசேஷன் எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எங்களுக்கு இந்த இயருக்கு.